விழுப்புரம் மாவட்டம் காரை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் இருந்து சிலப்பதிகாரம் ஒலிக்கும் நேரம்.
தமிழர் நிலத்தில் இந்த ஆரியமும் திராவிடமும் சேர்ந்துக்கின்னு இன்னும் எவ்வளவு தமிழர் வரலாற்றை மறைச்சிருக்காங்கன்னு தெரியல. அதுபோல தான் இப்போது சில வாரங்களாக தான் தெரியுது, செஞ்சிக்கோட்டையை கட்டந்து தேசிங்க ராஜா இல்லை, நம்ம தமிழரான கோனேரி கோன் அப்படின்ற ஒரு மன்னன் தான் அந்த கோட்டையை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
மாலை ஐந்து.
முதல்ல ஆனந்த கோன் கட்டியிருக்காங்க, அதன் பிறகு வந்த கிருஷ்ணகோன் கட்டியிருக்காங்க, அதன் பிறகு வந்த கோனேரி கோன் தான் இதை வந்து முழுமையாக வந்து செஞ்சு முடிச்சிருக்காங்க. இந்த வரலாறு தமிழர் நிலத்தில் இருக்கிற எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது இது வரைக்கும் தெரியல. எனக்கும் இப்போது அதிகபட்சமாக தெரிஞ்சு ஒரு வாரம் இருக்கும், இல்லை பத்து நாள் இருக்கும். இன்னும் எவ்வளவு வரலாறை தமிழர் நிலத்தில் இந்த ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து மறைச்சி வச்சிருக்காங்கன்னு தெரியல. இதையெல்லாம் உடச்சி நொறுக்கி தமிழருக்கான உண்மையான வீரமும் வரலாறும் படைக்க வெகு தொலைவில் இல்லை. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகுது.